தாயம் கீதா நாகராஜன் உரையாற்ற வருகிறார். எனக்கு கவிதை எழுத தெரியாதுன்னு ஒரு புத்தகத்தை எழுதி வேற இருக்காங்க. அதுவும் இல்லாமல் எழுதப்படாத காகிதங்கள் அப்படின்ற 2 புத்தகங்கள், கவிதை புத்தகங்கள் வெளியிட்டிருக்காங்க. Geetha Nagarajan.
Thank you. நான் இந்த தாயம்ன்ற புக்கை ஏன் சூஸ் பண்ணேன்னா, ஓகே விளையாட்டுத்தனமாக இருக்குது, பிக் பண்ணிடலாம், பீஸ்ஃபுல். ஆக்சுவலி அப்படி தான் சூஸ் பண்ணனே. ஆனால் டஃப்பாக தான் இருக்குது, கொஞ்சம் டாஸ்க் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஆக்சுவலி நான் புராணம் இதிகாசம்லாம் படித்ததில்லை. இதை படித்த உடனே எனக்கு அது மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஹெர் ஸ்டோரிஸ் பதிப்பகம் மற்றும் இந்நல்வாய்ப்பை எமக்களித்த தோழர் நிவேதிதா லூயிஸ் அவர்களுக்கு என் முதல் வணக்கம். அவை நிறைந்த அறிவார்ந்தோருக்கு என் இரண்டாம் வணக்கம். தாயம் 63 பக்கம் கொண்ட இந்நூலுக்கு 6.5 நிமிடம் எப்படி பத்தும்? ஓகே. புகழ்பெற்ற கன்னட பேராசிரியர் எஸ்.ஜி. சித்தராமையா அவர்கள் எழுதிய தாயம் எனும் நாடகத்தை வந்து செந்தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க எழுத்தாளர் அம்மையார் மதுமிதா மற்றும் அம்மையார் மலர்விழி அவர்கள். இவங்களோட மொழி நடையில் வந்து நான் படிச்சிருக்கேன் தமிழை, இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். அந்த முத்தமிழில் ஏதோ ஒரு தமிழ் தான் வந்து ஒரு புக்கையோ இல்லை எதையோ ஒன்றா ஆக்கியபை பண்ணியிருக்கோம். பட் இந்த புக்கில் வந்து மூணுமே வந்து ஆக்கியபை பண்ணியிருக்கு. அது எப்படி பாசிபிள் அப்படின்ட்டு எனக்கு தெரியலை. ஏன்னா இது ஆக்சுவலி நாடகம் போல தான் கொண்டு வந்தாங்க. உரைநடை தமிழ் இருக்குது, இயற்றமிழும் இருக்குது. அதுக்கே ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லணும்னா, ரீமேக் பார்க்கலாம். நம்ம என்ன சாங், இந்த புக்கை பற்றி நான் சொல்கிறேன். பொதுவாக சாங் ரீமேக் பண்ணி நம்ம என்ஜாய் பண்ணியிருக்கோம். மூவிஸும் ரீமேக் பண்ணி என்ஜாய் பண்ணியிருக்கோம். பில்லா வந்தது, பில்லா வந்தது, ஓகேவா? நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. பட் ஒரு மகாபாரதம், அது வந்து தேர்ட் செஞ்சுரி, 3ஆம் நூற்றாண்டில் வந்த ஒரு மகாபாரதம்ன்ற ஒரு காவியத்தை இப்போ 21st century 2024 அப்போ அவங்க வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அப்படி தான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நான் வந்து இதுக்கு எப்படி எக்ஸாம்பிள் சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியலை. ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது. நான் வந்து ஒரு எக்கனாமிக் டீச்சர். நான் என் பசங்களுக்கு டெய்லி டீச் பண்ணுறது குளோபலைசேஷன், லிபரலைசேஷனோட பெனிஃபிட்ஸ் தான் நான் வந்து டீச் பண்ணுவேன். பட் இதில் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா, தமிழில் ஒரு அழகிய வார்த்தை இருக்குது, சிலேடை. ஸ்லேடைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு சொல் இரு பொருள்னு அர்த்தம். இந்த புக்குக்கும் அதை போல் ஒரு வேல்யூ தான் இருக்குது. என்னென்னா இதனோட கருப்பொருளாக இருக்கிறது ராமாயணம், ஆனால் உட்பொருளாக இருக்கிறது நான் சொன்னல குளோபலைசேஷன், லிபரலைசேஷன், இதனோட உலக தாராளமயமாக்கல், உலகமயமாக்கலால் நம் பொதுமக்கள் சந்தித்திருக்க இன்னல்களை தான் இவங்க சொல்கிறாங்க. நான் பெனிஃபிட்ஸே சொல்லி கொடுத்துட்டு இப்போ இன்னல்களுக்கு நான் எப்படி எக்ஸாம்பிள் தேடுவேன் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தப்போ தான் நேற்று என் ஹஸ்பண்ட்க்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வர சொன்னேன். அது ஞாபகம் வந்தது. இட்லி வாங்கிட்டு வரேன். சரி ஓகே வாங்கிட்டு வா.
அப்போ உங்களுக்கு என்ன தெரியுது? நம்ம எல்லாம் burger, pizza, fried rice, noodles நம்ம எல்லாரும் மேலை நாட்டு மோகத்தால் அப்படி தான் நம்ம போகிறோமே. ஆனால் நம்ம ஊரில் நம்ம பிள்ளைகளான இட்லி தோசையை வந்து கேட்பாரற்ற அனாதையாக இருக்குது அப்படின்றது நேற்று நைட்டாக தான் ஹிண்ட்டாக எடுத்தேன். அது வரைக்கும் யோசிச்சுட்டு தான் இருந்தேனே நான். ஓகே, இதோட கருப்பொருள் உட்பொருள் சொல்லியாச்சு. ஓகே, இந்த நூலில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, மகாபாரதத்தில் யார் மெயின் கேரக்டர்னு பார்த்தா கர்ணன், துரியோதனன், பஞ்சபாண்டவர்கள் எல்லாருமே இருக்காங்க. கிருஷ்ணன் மெயினாக. ஓகேவா? அவர்கள் லீலைகள் செஞ்சது கண்ணனாக இருந்தப்போ தான் லீலை செஞ்சுருக்காங்க, கிருஷ்ணனாக வந்தப்போ சூழ்ச்சி தான் செஞ்சுருக்காங்க. ஓகே, அதுக்கும் ரீசன் இருக்குது. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த புக்கில் வந்து இதுக்கு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. பானுமதி, ஈராக் பெண் கவிஞர் ராஃபியா மற்றும் சிறியஜி அப்படின்ற ஒரு பெண் கதாபாத்திரங்களுக்கும் ஈக்குவலான வேல்யூ கொடுத்துருக்காங்க இந்த புக்கில். அது கொஞ்சம் பெரிய இதுவாக தான் சொல்லணும். ப்ளஸ் இதில் வந்து தமிழாக்கம் அப்படின்னு சொல்கிறத விட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, தமிழ் வந்து ரொம்ப நல்லா கையாண்டிருக்காங்க. ஏன்னா ரொம்ப வேர்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. அது இப்போ இருக்க அரசியல் டச் பண்ணியிருக்காங்க இந்த புக்கில். ஆக்சுவலி அரசியல் தான் மெயினாக டச் பண்ணியிருக்காங்க, குளோபலைசேஷன், லிபரலைசேஷன் டச் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பேட்டர்ன், என்னோட பாட்டு அப்படின்ட்டு ரைட்ஸ் கேட்பாங்க, அது இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, அதையுமே இந்த புக்கில் கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்ன வந்து பெருசாக பாதித்த வரிகள் என்ன அப்படின்னு சொன்னால், சமாதான பேச்சை முறித்த சூழ்நிலையில் அரசியல் ஏது, உறவு ஏது. இது ரொம்ப வெயிட்டான ஒரு கண்டென்ட்னு சொல்லலாம். அது சமாதானம் பண்ணுறத நீ அவாய்ட் பண்ணுற, இதுக்கு நடுப்புற எங்கே ரிலேஷன்ஷிப் இருக்குது, இல்லை எங்கே அரசியல் இருக்குது அப்படின்றது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இது. அடுத்து பணயம் இல்லாத ஆட்டம், லட்சியம் இல்லாத ஓட்டம். இது எவ்வளோ பெரிய வேர்டுன்றது நான் ஹைலைட் பண்ண, ஆக்சுவலி ஹைலைட் பண்ணுவேன் எல்லாத்தையுமே. இதை ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது நிலமே பற்றி எரியும் போது பதுங்கு குழியை எங்கே போய் தேடுவது. இப்படிலாம் வேர்ட்ஸ் நான் இதில் தான் படிக்கிறேனே. ஆக்சுவலி இது வந்து இன்செக்ட்ஸ்க்கு புரியும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன இன்செக்ட்ஸ் வந்து நிலத்தை மட்டும்தான் நம்பி இருக்கே. அப்போ நிலமே பற்றி எரியுதுன்னா அதுங்களாம் எங்கே போகும்? அதுங்களும் அப்படியே அழிஞ்சுதான் போகும். அப்படி தான் வந்து இங்கே குளோபலைசேஷன். அச்சச்சோ, ஆரம்பத்திலேயே 6-7 நிமிஷம் பத்தாதுன்னு சொல்லிட்டேனே. சரி, ஓகே, முடிச்சிடுறேன். இது வேஷத்தை மாற்று, மொழியை மாற்று, உள்ளே இருக்கும் மர்மத்தை அப்படியே வை போன்றவை சாட்டையடி.
இது இப்போ அப்படி தான் இருக்கே. நம்ம என்ன சொல்கிறது, இடம் சார் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கியபை பண்ணி நாங்கள் தான் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்டாக நின்றுட்டுறாங்க. ஆனால் அவங்களால அவங்க பயந்து போகலை. நம்ம போய் அவங்கள வந்து வெளியே அனுப்புனாலும் அவங்களோட வேஷத்தை மாற்றுறாங்க, நம்மளை போல் லாங்குவேஜையும் மாற்றிடுறாங்க. ஆனால் அவங்களோட வன்மம் குரூர புத்தி அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த புக் நீங்கள் வாங்கி படிங்க, உங்களுக்கு வந்து 2 நாலேஜ் நீங்கள் கெயின் பண்ணுறா போல் இருக்கும். நன்றி.
ரொம்ப அழகாக பேசுனீங்க. அடுத்து வந்து